ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். அமரர் MGR அவர்களினுடைய முப்பத்தி ஆறாவது நினைவு நாள் இன்று டிசம்பர் இருபத்தி நாலு. இந்த நாள் வந்து MGR அவர்களுக்கான நினைவு நாளை மக்கள் எல்லோரும் வந்துட்டு இத்தனை ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட கால் நூற்றாண்டுகளை தாண்டியாகிவிட்டது. இன்னும் கூட வந்து மக்கள் MGR அவர்கள் வந்து மக்கள் மனதில் இன்னும் நிற்பவராக இருக்கின்றார். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களில் மனதில் நிற்பவர் யார் என்ற அந்த பாட்டுக்கேற்ப அவருடைய பெயர் இன்றும் இருக்க காரணம் பல்வேறு சம்பவங்கள் வந்து நம்ம சொல்லலாம். சமூக வலைத்தளங்களில் அவரை பற்றி பல்வேறு விடயங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அவர் பக்கம் எதிர்மறையான கருத்தும் இருக்கிறது. அதை தாண்டி அவர் இன்றும் நினைக்கப்படுகிறார் என்றால் அவர் செய்த பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு செயல்கள் தான், உதவிகள் தான் காரணம் அப்படின்றது நம்ம எல்லாரையும் மறுக்க முடியாது. ஏன்னா சில விடயங்களை வந்துட்டு இதுவரை யாருக்கும் இதுவரை எழுதாத ஒரு விடயம், இதுவரை யாரும் எழுதாத கேட்காத விடயங்கள் தான் இந்த நம்ம சொல்ல போகக்கூடிய அந்த விடயம். இது மட்டும் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கலாம். அமரர் MGR அவர்கள் இருந்தபோது அவருடன் இருந்த பல்வேறு தலைவர்கள், ஓட்டுநர்லேருந்து சமையல்காரர் வரைக்கும் அத்தனை பேரையும் சந்தித்து அவர் பற்றிய நினைவு தொகுப்புகள் பல்வேறு விதத்தில் எல்லாருமே கொண்டு வந்துட்டாங்க. அதில் விடுபட்ட ஒரு நபர் என்பவர் தென்னகம் மூக்கோ வசந்தன் அவர்கள், பத்திரிகை ஆசிரியர். MGR அவர்கள் தென்னகம்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். அதனுடைய ஆசிரியராக மூக்கோ வசந்தன் அவர்கள் இருந்தார். அந்த மூக்கோ வசந்தன் அவர்களோடு சில காலகட்டங்களில் நான் அவரோடு ஒரு வார இதழில் வந்து போலீஸ் செய்தி என்கிற அந்த வார இதழில் அவர் ஆசிரியராகவும் நான் பொறுப்பாசிரியருமாக இருந்தபோது அவரோடு பழக்கம். நல்லா கை இது வரைக்கும் சுருட்டி விட்டுக்கிட்டு மீசெல்லாம் முறுக்கிக்கிட்டு வருவார். வேஷ்டி சட்டை தான். உட்காந்து வந்த புதுசில் அவர் கூப்பிட்றது பேசுகிறதெல்லாம் ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஒரு மாதிரி இருந்ததுன்றதால அவர் கொஞ்சம் வெறுப்பாகவே பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருந்தோம் நாங்கள். அவர் பேச பேச அவர்கிட்ட இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய மனிதர் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் பெரிய வியப்பாக இருந்தது. இரவு நேரத்தில் தான் பத்திரிகையெல்லாம் முடிக்கிற அந்த இறுதி வார இதெல்லாம் முடிக்கிற வேலை இரவில் தான் நடக்கும். அப்போ பல்வேறு கதைகளை வந்து பேசிக்கிட்டு இருப்பார் MGR ஐ பற்றி. அப்படி ஒன்று ஒன்றாக சொல்ல சொல்ல நான் வந்து அதை குறித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பின்னால் வந்து நான் குமுதத்துக்கு வந்தபோது ஒரு வாய்ப்பு வந்தது. MGR பற்றி இந்த மாதிரியான நினைவு நாள் கட்டுரை ஒன்று எழுதுவதற்காக ஒரு வாய்ப்பு வந்தபோது நான் எழுதிய அந்த கட்டுரைகள்லாம் பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போது அதில் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் உங்களுக்கு, ரெண்டு சம்பவத்தை. ஒன்று வந்து அப்போ MGR வந்து பேச முடியாத ஒரு புரூக்ளின் மருத்துவமனையிலிருந்து செத்து பழச்சி வந்திருக்கிறாரு. பேச முடியாது, எழுத பேச பயிற்சி எடுத்துக்கிறாரு, பேசுவதற்கான பயிற்சி அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எது வேணாலும் கொஞ்சம் குறைஞ்சபட்சம் எழுதி எழுதி காட்டு தான் அதிகாரிகளை கூட அந்த தொடர்பில் இருந்துக்கிட்டு இருந்தார். அப்படியான ஒரு நேரத்தில் நிகழ்ச்சிகள் மட்டும் போய் இருந்துட்டு மக்கள்கிட்ட கை காட்டிட்டு அந்த முகத்தை காட்டினா போதும் அப்படின்னு மக்கள் வந்து லட்சக்கணக்கில் அங்கங்கே குவிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி திருவள்ளூரில் போய் ஒரு திட்டம் பள்ளி நிகழ்வு ஏதோ திறந்து வைத்து விட்டு திரும்பி கொண்டிருந்த போது காரில் திருவள்ளூர்லேருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும்போது வழியில் அது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு சித்திரை வெயிலுக்கு முந்தின காலகட்டம். அந்த ஏப்ரல் மாத தொடக்கம் வந்து உச்சி வெயில் நேரம், மதிய நேரம். பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் ரோட்டில் அங்கே நடந்து எல்லாம் சா வீட்டில் வீட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. அப்போ இந்த பிள்ளைகள்லாம் குடு குடு குடுக்குன்னு ஓடுதுங்க. ஒரு இடம் பட்டுன்னு நிற்கிதுங்க, திரும்ப குடு குடுன்னு ஓட்டமாக ஓடுதுங்க, நிற்கிதுங்க. இது காரில் இருந்து MGR அவர்கள் வந்து கவனிக்கிறாரு. இது என்ன புதுசாக அப்படி செய்கிறாங்கன்னா ஸ்லோவாக ஓட்ட சொல்லி கவனிச்சுக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு பார்க்குறாரு. அந்த பிள்ளைகள்லாம் ஓடி ஓட்டமாக நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா கீழே ஏதாவது துணி இருக்கும், இல்லைன்னா துணி எதனா போட்டு அது மேலே நிற்பாங்க, இல்லைன்னா அந்த கூலங்கள் தழை அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது மேலே நிற்பாங்க, ஓரமாக மரம் செடி எதனா இருந்துச்சுன்னா அங்கே நிற்பாங்க. திரும்ப ஓட்டமாக ஓடி நிற்பேன். ஏன்னா கால் வந்து யாருக்குமே செருப்பு இல்லை, வந்து கொதிக்கிற தார் அது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய ரோடு, அதில் ஓடணும் இவங்க. அப்போ நடக்கிறப்ப கால்லாம் கொதிக்க சூடு இல்லை, அதில் வந்து இப்படி ஓடிட்டுருக்கிறாங்க. இது இந்த காலகட்டத்தில் தினசரி அவர்களுக்கு வந்து வாடிக்கையாகிவிட்டது. எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டே வராரு. ஒருத்தருக்கு கூட பெண் ஆண் இந்த மாணவ மாணவிகள் சொல்கிற பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு கூட செருப்பு இல்லை. அதிகபட்சமாக போனால் ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்கன்ற மாதிரி நிலைமை. அதை அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் எடுக்க சொல்கிறாரு, அப்படியே வந்து உக்காந்துட்டே வராரு. அப்படியே நேராக மாலை வீட்டுக்கு வராரு. வழக்கம் போல் உணவு, எதுவுமே பேசலை. அடுத்த நாள் காலையில் ஆகுது, மதியம் வரைக்கும் ஆகுது. ஜானகி அம்மையார் போய் எது எதோ கேட்குறாங்க. அப்படி பார்க்குறாரு, வெறிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறாரு, எதுவுமே பேசலை. எது கேட்டாலும் பதில் இல்லை. வழக்கமாக எழுதி காட்டுவார், அதுவும் இல்லை. ஒன்றும் புரியல. பயந்து போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உடனே செயலாளரை வந்து அழைக்கிறாங்க. அவர் என்னவோ ஏதுன்னு ஊழ்ந்தடித்து ஓடி வராரு. என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்படி வந்து எது பேசினாலும் எது கேட்டாலும் பதில் இல்லை, ஒரு மௌனமாக உட்காந்துட்ருக்கிறாரு. ஒன்றும் தெரியல, எனக்கு புரியல, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மையார் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஒன்றும் புரியறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லையே, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனே அவருக்கு கொஞ்சம் முகம் மாறுது. பார்த்துட்ட உடனே இவர் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் கேட்குறாரு. அது புரியும் அவருக்கு, ஆனால் பேச முடியாது, எழுதி தான் காட்டுவார். என்ன நடந்தது அதுன்னு என்ன கேட்க அவர் கேட்குறாரு, என்ன எதனா பிரச்சனைங்களா, என்ன ஏது என்ன ஏது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் பென்சிலும் பேப்பரும் எடுத்துகிட்டு அதில் எழுதி காட்டுறாரு. இந்த பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு வந்து செருப்பு வந்து அரசு தரப்பில் கொடுப்பதற்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா, வழிவகைகள் இருக்கிறதா, உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி காட்டுறாரு. அதை எடுத்து படித்து பார்த்தவருக்கு வந்து ஒன்றும் புரியலை. இது எப்படி செய்ய முடியும், பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு செருப்பு எப்படி கொடுக்க முடியும், அது என்ன துறையில் கொடுக்க முடியும், என்ன திட்டங்கள்னு போட முடியும், எது போட்டாலும் வந்து அது திட்ட வரைவுகள்லாம் போட்டு அனுப்பும்போது மத்திய அரசு அதுக்கு அனுமதி இருக்காது. ஏன்னா பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு மதிய உணவு திட்டம்னு சொல்லிட்டு அரிசி ரேஷனுக்காக மத்திய அரசுக்கு போனபோது MGR அவர்களுக்கு ஒரு அவமானம் நடத்த ப நிகழ்ந்ததாக சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படிலாம் செய்ய முடியாது, நீங்கள் இந்த மாதிரிலாம் திட்டத்துக்கு அரிசியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல போய் தான் அது என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. பல்வேறு இடத்துலையும் கையேந்தி தான் அந்த திட்டத்தை நடத்துகிறாரு. பெரிய அளவில் மதிய உணவு திட்டம் வந்து வருது. நிறைய பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர ஆரம்பிச்சு அந்த காலகட்டம் அது.
அப்போ அந்த மாதிரி எதுவும் எதுவுமே செய்ய முடியாது, செருப்புக்கு வந்து என்ன செய்ய முடியும்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் அவங்களுக்கு தோணுது, சமூக நலத்துறை மூலமாக இதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அதிகாரிகள்கிட்ட அங்கே வந்து ஆலோசனை செய்துட்டு ஒரு சீட்டில் எழுதி MGR கிட்ட காட்டுறாங்க. அப்போ தான் அந்த MGRனுடைய முகம் மலர்ச்சி ஆகுது, திரும்ப பழைய நிலைக்கு வருகிறார். சைகையில் வந்து ஜானகி அம்மார்கிட்ட பேசுகிறாரு. என்ன நடந்ததுன்னு அந்த அதிகாரிகள்லாம் அடுத்த நாள் சொல்கிறாங்க, இப்படி இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருந்தோமா, பள்ளிக்கூட பிள்ளைகள்லாம் அப்படின்னு வந்து ஓடி ஓடி தார் வெயிலில் நின்றுட்டு இருந்தாங்க. அது ஐயா அவர்கள் பார்த்தப்ப அவருக்கு மனசில் ஏதோ ஒரு பெரிய வருத்தம் வந்து தோன்றி இருக்கிறது. அதனால் இந்த பிள்ளைகளை மனசில் நினச்சிக்கிட்டு இவங்களுக்கு எதனா செய்யணுமோன்னு நினச்சி அந்த துக்கத்திலேயே இருந்திருக்கிறார். அதுதான் அவர் பேச முடியாததுக்கான காரணம். இப்போ வழக்கத்துக்கு வந்துட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, மக்கள் வந்து இப்படி துயரக்கூடிய ஒரு சில விஷயங்களை அவரை தாக்கும்போது அதுக்காக உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அப்படி அந்த வருத்தப்பட்டு அந்த மாணவ மாணவிகளுக்காக, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்காக இப்படின்னு வந்து ஒரு ஏக்கம் அவருக்குள்ளே இருந்தது பாருங்கள். ஏதாவது ஒன்று செய்ய முடியுமான்னு நினைக்கிறார்ல, அங்கே தான் அந்த MGRன்றது நிற்கிறார் அப்படின்னு சொல்ல வரேன். அதுக்கு பிறகு வந்தது தான் இலவச காலனி திட்டம். பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு இலவச காலனி திட்டம் காலனி திட்டம்னு அறிவிக்கிறாங்க. எல்லாருக்குமே செருப்பு கொடுக்கறது. அது வந்த உடனே வழக்கம் போல் பார்த்திங்கன்னா திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் அதை ஏக நையாண்டி செய்கிறாங்க. ஒரே நையாண்டி தான் அதை. சட்டையர் பண்ணி போட்ட கட்டுரைகள், படங்கள் இப்படிலாம் நிறைய இருந்தது. அப்போ அதை பற்றி அவர் பொருட்படுத்தவே இல்லை. இதை மக்களுக்கு இதெல்லாம் போய் சேரணும், இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படிலாம் செய்யணும்னு பார்த்து பார்த்து சில விடயங்களை வந்து செய்தவர் தான் MGR அவர்கள். இதை விட இன்னொரு கட்டுரை வந்து என்னை ரொம்பவுமே உலுக்கியது. நடந்த சம்பவம் அவர்கள், அது எல்லாமே நடந்த சம்பவம் தான் அது. ஒரு முறை கோட்டையிலேருந்து நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிட்டுருக்கிறார். போயிட்டு ராமாவரம் தோட்டத்தில் கேட்டு வழக்கம் போல் திறக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே இறங்கிட்டு அப்படியே அந்த வாசலை நோக்கி பார்த்தபடியே நாலஞ்சு அடி எடுத்து அப்படியே வராரு. உடன் வந்த உதவியாளர்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் ஒன்றும் புரியவில்லை. இப்படி வழக்கத்துக்கு மாறாக அப்படி போகிறாருன்னு என்ன ஏதுன்னு ஐயா கூடவே ஓடுறாங்க. அப்படி நடந்து அப்படி போனோடனே என்னென்னா, இந்த அவர் அந்த தோட்டத்துக்கு எதிர்த்து அப்புறம் கொஞ்சம் தள்ளி ஒரு டீ கடை, பெட்டி கடை ஒன்று இருக்கும். அதை வந்து தொந்தரவு பண்ணவே இல்லை MGR. அந்த பெட்டி கடையை ஒட்டின மாதிரி ஒரு அம்மா வந்து மூன்று நாட்களாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வெளியே போகும்போது கவனிக்கிறேன், உள்ளே வரும்போது கவனிக்கிறேன், நீங்கள் யாராவது பார்த்தீங்களான்னா யாருமே பார்க்கல, யாருமே கவனிக்கலைன்றாங்க. சரி போங்க, இப்போ அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க, உள்ளே அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்றாரு. எல்லாம் பதறி அடித்து ஓடனா சொன்ன அந்த இடத்துல அந்த கடை பெட்டி கடை பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எழுந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அதிகாரிகள்லாம் பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. உடனே ஐயா கூப்பிட்றாருன்னு அழைச்சிக்கிட்டு வராங்க. வந்த உடனே அந்த அம்மா உடனே காலில் விழுந்து அழுவுது. தூக்கிட்டு என்ன பிரச்சனை, சரி வா முதல்ல அப்புறம் பேசுன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அழைச்சிக்கிட்டு போய் உணவகத்தில் உட்காந்து அவர் வீட்டுக்குள்ளே இருக்க அதுக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பக்கத்தில் அவரும் அமர்ந்து கொண்டு எனக்கும் அவர் சாப்பாடு வைக்க சொல்கிறாங்க. ஜானகி எம்ஆர் MGR அவர்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் உதவி கேட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்களா அந்த அம்மாவுக்கும் வைக்கிறாங்க. இன்னும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற வரைக்கும் பயப்படாமல் சாப்பிடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டு முதல்ல முடிங்க, முதல்ல சாப்பிட வச்சு பார்த்துட்டு இவரும் சாப்பிட்ட பிறகு என்னன்னு கேட்குறாரு.
வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டார், ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் பெரும் கஷ்டப்படுறேன், வாழ்வா சாவான்ற ஒரு ஒரு நாளும் போயிட்டுருக்கு, கூலி வேலைக்கு போயிட்டுருக்கிறேன் ஐயா, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, செத்தலைனாலும் ஒன்றும் வழியெல்லாம் தெரியல எனக்கு. அப்போ தான் ஊரில் நாலு பேர் சொன்னாங்க, ஐயா MGR கிட்ட போங்க எதனா செய்வாங்க, MGR கிட்ட போங்க எதனா செய்வாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க ஐயா. எல்லோரும் இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு நான் நம்பி இங்கே வந்துட்டேன். வந்து உக்காந்துட்டு ஐயா உங்களை பார்த்தலான்னு கோட்டைக்கு போனால் அங்கே உள்ளவே விடலை எங்களை. அப்புறம் எங்கே போகிறோன்னா அங்கே நேராக தோட்டம் இருக்குது, வீடு இருக்குது, ராமவரம் தோட்டம்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன் ஐயா மூணு நாளாக அப்படின்னு சொல்கிறாங்க நடந்ததை. அப்போ அந்த அதிகாரிகள்லாம் அப்படியே பார்க்குறாரு, பக்கத்தில் இருந்த உதவியாளர் போலீஸ் எல்லாம் வாங்க, மூணு நாளாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஒரு அம்மா, நீங்கள் என்னென்னு கவனிக்காமல் விட்டுருக்கிறீங்களாப்பான்ற மாதிரி சொல்லிவிட்டு அப்போ என்ன பண்ணுறாரு, சரி பேசிட்டு இருக்கிறப்ப எதுவுமே கேட்டுக்கிட்டார். அதோட சரி உடனே அந்த அம்மா ஜானகி அம்மையாரை பார்க்குறாங்க. வழக்கம் போல் அவங்க புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போயிட்டு ஒரு துணியில் சுருட்டி பணக்கட்டு கொண்டு வந்து கொடுத்தோன்னே MGR அதை கொடுத்து பத்தாக்குறைக்கு அவர் பாக்கெட்டில் இருந்த சில காசுகளையும் எடுத்து அதில் போட்டு வச்சுக்குங்க, இட்லி கடை இந்த மாதிரி கடை வச்சு பொழைச்சிக்குங்க, மற்றதை உனக்கு உங்களுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அங்கேருந்த ஒரு காவலரை வந்து கூட துணைக்கு போயிட்டு ஊரில் விட்டுட்டு வான்னு அப்படின்னு அனுப்புகிறாங்க. அப்படி விட்டுட்டு வா அப்படின்னு அனுப்புகிறப்ப இங்கேருந்து செங்கல்பட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் கிராமம் அது. அங்கே போகிறாங்க. போயிட்டு இறங்கி உள்ளே அந்த ஊருக்குள்ளே போக போக பார்த்தீங்கன்னாக்கா தெருவுக்கிட்ட நிறைய போலீஸ் வாகனம் நிற்கிது, போலீஸ்காரர்கள் நிற்கிறாங்க, ரெண்டு மூணு பேர் இப்படி இப்படி நடக்கிறாங்க. பயம் வந்துருச்சு இந்த அம்மாவுக்கு, என்னமோ எதுன்னு தெரியல, போலீஸ் நிற்கிது. அதாவது ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து இப்படிலாம் வந்து பார்க்குறப்ப ஒரு இதுவாக தோணும், மக்களுக்கு அதிர்ச்சியாக தோணும், போலீஸ்லாம் வருது, தெருவில் நிற்கிது, அதை வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு கை காட்டி பேசும்போது இதுக்கு ஒன்றும் புரியல, பயம் வந்துருச்சு. ஒருவேளை இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வர, அந்த பணம் ஏதோ எடுத்துகிட்டு வந்துட்டுன்னு தப்பாக வந்து பிடிக்க வராங்களோ போலீஸு, அங்கே பணத்தை கொடுத்துட்டு இப்படி என்ன திருடு போயிடுச்சுன்னு எதனா சொல்லி போலீஸ் பிடிக்க வந்துட்டாங்களோன்னு அவங்களுக்கு என்னென்னவோ கற்பனையில் தோணுது. வீட்டுக்கிட்ட போகிறப்ப தான் அங்கேருந்த வட்டாட்சியர் வந்து கலெக்டர் சொல்லியிருந்தாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கிறோம் நாங்கள், விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் விசாரிச்சுட்டு எல்லாத்தையும் ரெண்டு பொண்ணு இருக்குது படிக்க வைக்கணும், இந்த படிப்புக்கான மொத்த செலவும் வந்து MGR அவர்களை ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறாரு, அதுக்கான இதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு விசாரிக்கிறதுக்கு தான் வந்தோன்னு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து பேசி விசாரித்து எல்லா குறிப்புகள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த ரெண்டு பேரும் படிப்பதற்கான செலவு என்ன படிக்கிறார்களோ படித்து முடிக்கும் வரை MGR அவர்கள் தனிப்பட்ட முறையில் பொறுப்பேற்றுக்கிட்டார். அதுக்கு அப்படி படித்து ஒரு கட்டத்துக்கு வளர வளர்றாங்க. அப்புறம் டிகிரி முடிக்கிறாங்க, கல்லூரி வ இது முடிக்கிறாங்க, முதுகலை முடிக்கிறாங்க. அப்புறம் தேர்வு எழுதி வேலைக்கு போகிறாங்க, வேலையும் கிடைக்குது. ஒரு ஒரு முறையும் அந்த அம்மா இவங்களை அழைச்சிக்கிட்டு போய் தோட்டத்தில் வந்து பார்த்து, ஐயா அப்படி வந்துருச்சு பொண்ணு, ஐயா அந்த மாதிரி முடிச்சுட்டாங்க, ஐயா அந்த மாதிரி வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி கல்யாணம் முடித்து கல்யாணத்துக்கு போய் அங்கே வாழ்த்தும் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பெண்களுக்குமே அது நடந்திருக்கு. ரெண்டு பெண்களையும் திருமண கோலத்தோடு அங்கே அழைச்சி உட்கார வச்சு விருந்து வச்சு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து போயிட்டு வாங்க நல்லபடியான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறேன். இந்த சம்பவங்கள்லாம் அவர் தென்னகம் மூக்க வசந்தன் சொல்ல அதெல்லாம் நான் எழுத இங்கே எழுதி குமுதத்தில் வெளியே வந்தது. அது பெரிய அளவில் பேசப்பட்டது. புத்தகத்தில் வந்த பிறகு அடுத்த நாள் மாலை என்று நினைக்கிறேன், ஒரு தொலைபேசி அழைப்பு எனக்கு வருகிறது, கொடுக்குறாங்க. நான் வந்து எடுத்து பேசுகிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கன்னா, இந்த மாதிரி ஏகலைவனுங்களா? ஆமாங்கன்றேன். எதிர்முனையில் ஒரு அம்மா வந்து அழுகிற அந்த குரல் மட்டும்தான் கேட்குது. ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறேன். சொல்லுங்கம்மாண்ணா. இல்லை, நீங்கள் ஒரு இது எழுதியிருக்கீங்க இன்றைக்கி MGR ஐ பற்றி, MGR உடைய நினைவு நாளில் எப்படிலாம் அந்த மாதிரி இருந்ததுன்னு. அதில் ஒரு அம்மாவை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ரெண்டு பெண் பிள்ளைகள்னு சொன்னீங்கல்ல, படிக்க வச்சார் MGRனு சொன்னீங்கல்ல, அதில் ஒரு பெண் நான் மத்திய அரசு பணியில் இப்போ நான் பெங்களூரில் இருக்கிறேன்னு சொல்லி அழுதாங்க. இன்னொருவர் சென்னையிலே வந்துட்டு அப்போ வந்து கூடுதல் இயக்குனர் பதவியில் ஏதோ ஒன்று இருந்தாங்க, மத்திய அரசு சாஸ்திரி பவனில் இருந்தாங்க. அவங்களும் வந்து நேரடியாக வந்தாங்க. வந்து இந்த மாதிரி நாங்கள் தான், இது எங்கள் குடும்பம் தான், MGR தான் எங்களை படிக்க வச்சது, அவர் தான் எங்களை ஆளாக்குனது, திருமணம் கடைசி அப்போ திருமணத்துக்கு போய் வாழ்த்து சொல்லி எல்லாம் இருந்து விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம், அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைவுகள்லாம் அவங்க வந்து அழுது அழுது அந்த விஷயத்தை பேசினாங்க. இப்படியான நிறைய விடயங்கள் வந்து MGR ஐ பற்றி எடுத்து தொடர்ச்சியாக ஒரு நான்கு ஐந்து வாரம் வந்து எழுதியிருந்தேன். இது இப்போதைக்கு இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்றது ஒரே ஒரு குறை மட்டும் அவர் மீது எல்லோருக்கும் ஒரு விமர்சனம் இருந்தது, எங்களை போன்றவர்களுக்கு கூட. இந்த தமிழ் தேசிய தளம் என்ற அரசியல் வந்தபோது அது எப்படி வந்து நசுக்கினார்கள் அப்படின்றப்ப அது திராவிடத்தினுடைய கூட்டு முகம், அது ஒன்றிய அரசனுடைய ஒரு மறுமுகம் அது. அப்போ ஒரு தனித்த தேசிய இனத்தினுடைய அரசியல் எழுச்சி வரும்போதெல்லாம் இப்போ எல்லா மாநிலங்களிலும் நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடக்கிற அந்த இதுக்கு வந்து இவரும் சில காலங்கள் இந்த மாதிரி துணை நின்று இருக்கிறார். நிறைய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள்லாம் வந்து அப்போ தேடி தேடி அழிக்கப்பட்ட அந்த விடயங்கள் கூட நடந்தது. பிறகு வந்த திமுக அரசு எப்படி செய்ததுன்னு எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அதை தாண்டி வந்து மக்கள் மத்தியில் நின்ற ஒரு தலைவர் அப்படின்னாக்கா நீக்கம் MGR வந்து அவர்கள் தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுத்து கக்கனுக்கு அடுத்து பேசக்கூடிய பேசப்படக்கூடிய ஒரு பெரும் தலைவராக இருப்பவர் அமரர் MGR அவர்கள் மட்டும்தான். மறுபக்கத்துலேயும் சில தலைவர்கள் இருந்தாங்க, அவங்கள பற்றி இப்போ நம்ம பேசக்கூடாது. அந்த MGR ஏன் இன்றும் மக்களோடு பேசப்படுகிறார்கள் அப்படின்றப்ப வந்து பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் வந்து இப்படி என்ன விஷயம், ஒரு திருச்சி பக்கத்தில் நேராக அந்த பக்கம் அடுத்துக்கு அடுத்தது திருச்சியாக குற்றாலம் பக்கத்தில் எங்கேயோ ஒரு மலை கிராமத்துக்கு ஒரு முறை போயிட்டு இருக்கும்போது ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ரொம்ப வயசான மூதாட்டி ஒருத்தர் பத்திரிக்கைன்னு வந்த உடனே இந்த பத்திரிக்கையிலேருந்து வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து தராசு வார இதழ் அப்படின்னாக்கா எங்கேயோ இருக்கிற குக்கு கிராமத்தை வரைக்கும் தெரியும். ரொம்ப ரொம்பவும் அந்த தகவல் தொடர்பே இல்லாத போக்குவரத்து இல்லாத கிராமங்கள் வரைக்கும் அந்த பேர் தெரியும். அப்போ அந்த மாதிரி சொன்ன உடனே அந்த பத்திரிக்கை நாங்கள் இல்லைம்மா வேற ஒரு பத்திரிக்கையிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது தான் MGR வந்து இன்னும் இருப்பதாகவே அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் எங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருந்தது.
அது என்னென்னா அதுதான் அந்த அவங்களுக்கான அந்த உதவி. அப்போல்லாம் அவங்களுக்கு கையேறு நிலையில் இருந்தவங்க. அவங்க MGR அவர்கள் தான் இந்த மாதிரியாக விதவை பெண்களுக்கும் வயதானவர்களுக்குமான மாதாந்திர ஒரு தொகை உதவியாக உதவியாக இருக்கும் அப்படின்னு செய்ததெல்லாம் MGR தான். அது எந்த அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குதுன்னு பார்க்க முடிஞ்சுது. இப்படி பல விடயங்களை வந்து MGR பற்றி சொல்ல முடியும். இன்னும் நிறைய பேசப்படாத விடயங்கள்லாம் இருக்குது. நேரம் வாய்க்கும்போது கட்டாயம் அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு தொகுப்பாக நம்ம பேசுவோம். இந்த நாளில் இப்படியான நினைவை அவர் MGR அவர்களுடைய அந்த நினைவு பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கான வாய்ப்பாக இந்த நாள் அமைந்தது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.